எனது விடுமுறை நிறைவு பெறும் நிலையில் நான் எதிர்வரும் திங்கட்கிழமை Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் கடமைக்கு திரும்புவேன் என வைத்தியர் ராமநாதன் archchuna தெரிவித்துள்ளார். Chavakachcheri பதில் வைத்திய அத்தியட்சராக கோபாலமூர்த்தி ரஜீப் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக விடுமுறையில் இருந்த archchuna தனது முகநூல் வழியாக பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த போது இதனை தெரிவித்துள்ளார்.
நான் டாக்டர் ராமநாதன் archchuna, Chavakachcheri ஆதார வைத்தியசாலை என்ற மெடிக்கல் சூப்பரிண்டென்ட். உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன நல்லாவே தெரியும். என் லைவ் வாங்கோ லைவ் வாங்கோ, உங்கள்கிட்ட கணக்கு கேள்விகள் கேட்கணுமென்று சொல்லி கன பேர் மெசேஜ் போட்டிருந்தவ. நான் எல்லாருக்கும் ஒரேடியாக எனக்கு இதில் மெசேஜ் பண்ணக்கூடியதாக இருக்கையில் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து கோல்ஸ் அண்டு கோல்ஸில் ஆன்சர் பண்ணுறது ட்ரை பண்ணிக்கேன். நான் ஒரு 3-4 ஃபாரின் கோல்ஸ் மட்டும்தான் எனக்கு ஆன்சர் பண்ணக்கூடியதாக இருந்தது. சேம் டைம் லோக்கல் கால்ஸ் வந்து சேவ் பண்ணின நம்பர்ஸ் மட்டும்தான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். புது நம்பர்ஸ் நான் ஆறுதலாக கால் பண்ணி கதைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் சம்மந்தமாக ஏதாவது கேட்க விரும்பினால், வணக்கம் வணக்கம், ஏதாவது கேட்க விரும்பினால் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். நான் ஒரு 10 to 15 minutes உங்களுக்கு நான் அது சம்பந்தமான விளக்கம் தாரேன். ஓகே ஓகேன்னு கேட்டிருக்கிறீங்கள். I'm very fine, I'm doing good. வணக்கம் வணக்கம். அந்த என்னுடைய பதில்கள் வந்து இப்போ சுத்த தமிழில் அடிக்கிறது என்னன்னு சொல்லி நான் பார்த்துருக்கேன். எனக்கு நான் இவ்வளோ காலம் எனக்கு தேவைப்படலை ஜிபேட் யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ ஜிபேட் அப்போ யூஸ் பண்ணி போட்டிருக்கபடியால் அதில் சிம்பிளாக எனக்கு அடிக்கக்கூடியா இருக்குது, டப்புன்னு பதில் தரக்கூடியா இருக்குது. நீங்கள் என்னோட தொடர்பு கொள்கிறேன்னு சொன்னால் நீங்கள் யார் என்னன்னு சொல்லி இந்த வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட ப்ரொஃபைல் பிக்சர் இருந்துச்சுன்னா நான் அதை பார்த்துட்டு வாட்ஸ்அப்லேயே அடிப்பேன் நான் உங்களுக்கு கால். ஏதாவது கேட்கணுமெண்டா நீங்கள் கேட்கலாம். ஒரு 20 மினிட்ஸ் எனக்கு இதில் வெயிட் பண்ணிடலாம். What is your current stance என்று கேட்டுக்கிறீங்கள். ஜே சரா கரண்ட் ஸ்டாண்ட் வந்து நான் Chavakachcheri MS ஞாயிற்றுக்கிழமை வேலை முடியுது, அதாவது லீவு முடியுது. ஹாய் அண்ணா, I am from இந்தியான்னு சொல்லி ஒரு ஆள் போட்டிருக்கார். வேறு ஏதாவது கேட்க விரும்புகிறேன்டா கேட்கலாம். பட் ஒரு சில பெரிய மாற்றங்கள் யாழ்ப்பாணத்தில் நடக்கும். அதுக்குரிய வேலைகளெல்லாம் நடந்திருக்குது, அதுக்குரிய ப்ரொமிஸ்கள் எல்லாம் தரப்பட்டிருக்கிறது. இது வந்து நாங்கள் Chavakachcheri வைத்தியசாலையை தாண்டி யாழ்ப்பாண வைத்தியசாலை கீதீஸ்வரன் ஐயாக்களுடைய தில்லுமுள்ளுகளை தாண்டி வடக்கு கிழக்குக்கு வந்து வேறு ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். உங்களுக்கு ஏதாவது நான் ஏதாவது சம்மந்தமாக ஏதாவது டாபிக் கொண்டு நீங்கள் ஏதாவது இப்போ இஷ்யூஸ் என்ன அல்லது என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் ஏதாவது கேட்க விரும்புகிறீங்கன்னு சொன்னால் கால் பண்ணுற ஆட்கள் தயவு செய்து இதில் கேட்டுக்கொள்ளுங்க. எனக்கு இதில் ஆன்சர் பண்ணுறது ஈஸி. நொதர்ன் ப்ரொவின்ஸுக்கு வாங்கோண்டு ப்ளீஸ் என்று போட்டிருக்கீங்க. வீட்டை வராமல் எங்கடாப்பா போகிறது? வீட்டை நான் வருவேன் very very soon. Welcome to Chavakachcheri என்று போட்டிருக்கிறீங்க. டாக்டர் அண்ணா, நீங்கள் அகைன் Chavakachcheri hospital வருவீங்களா இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் நான் Chavakachcheri தான் இடா, Chavakachcheri எம்எஸ். நான் என்ன ரிசைன் பண்ணிட்டு ஒரு கடிதமும் கையில் தெரியல. Whatever about your job after tomorrow sick leave, did they guarantee that? நான் நாளைக்கு சிக் லீவ் பண்ணுறேன், முக்கியமான எடுக்கிறேன். வந்து ஒரு நாள் சிக் லீவு, மிச்ச நாள் லீவ் போட்டிருக்கேன். அது நான் ஞாயிற்றுக்கிழமை இரவோடு நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி வருவேன். சார் மன்னார் எப்போ வாரீங்க? எப்போ நீங்கள் சாப்பாடு தந்தாலும் எப்போ கூப்பிட்டாலும் நான் வாரத்துக்கு ரெடியாக இருக்கேன். மன்னாரே பார்ப்போம். ஆல்வேஸ் we are with you எல்லாம் போட்டுக்கிறீங்க. புகழ்ந்தெல்லாம் எழுதுறீங்களடாப்பா, நான் அதை வாசிக்கல. ஹவாயு வேண்டு போட்டிருக்கீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக சொல்லுங்கன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைன்றது வந்து இப்போ சுகாதார அமைச்சு வந்து 16ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு முழு விசிட் உண்டு. சுகாதார அமைச்சர்லேருந்து நான் நினைக்கிறேன் ரணில், his excellency president Ranil விக்ரமசிங்கன்ற தலைமையில் வந்து 16ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஒரு பொதுமக்கள் மாநாடு ஒன்று நடத்தும் என்று நான் எதிர்பார்க்குறேன். வடக்கு கிழக்கில் மட்டும்தான் பிரச்சனை இருக்கான்னு ஒரு நாளும் இல்லை. Comeback man, I am waiting. Sure நான் சொல்லியிருக்கேன். நான் உங்கள்கிட்ட வராமல் எங்கே நான் போகிறது? நான் உங்களை கொஞ்சம் கொண்டு தான் ஃபஸ்ட்டாக சர்ஜரியே செய்வேன் சொல்லணும் சொல்லுவீங்க. நாங்கள் யோசிக்காயங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் விடுமுறை முடிந்த பின் பணியை எங்கே தொடங்குவீர்கள்? Chavakachcheri தானே? கட்டாயம் Chavakachcheri தான், அதில் ஒரு டவுட். கண்ணாடியை கலட்டினா தான் ஸ்டைலாக இருப்பீங்களா? ஓகே. அண்ணா தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் வாங்கோ. ஓ கட்டாயம் அங்கே கிணவேரை கொண்டு வந்து நான் அட்மிட் பண்ண வேண்டியிருக்கு. நான் வாரன் கட்டாயம் அங்கே. புகழ்ந்தெழுதுகிற ஒன்றையும் வாசிக்கவில்லை. மீண்டும் அதே கேள்வி சுப்புவை அணைத்து போக நினைக்கிறீர்களா ஏன்? அடி கரப்பான கொண்டே காய்ச்சட்டேக்க வச்சிருந்து நான் என்னடா செய்கிறது? வேலை எப்போ ஆரம்பம்? Chavakachcheri அது வடமாகாண சுகாதார பணிகளை ஆரம்பிக்கும். யாழ்ப்பாணம் எனது வீடு, பட் வடக்கு கிழக்குன்றது என்னுடைய தாயகம். எங்கள் மீண்டும் Chavakachcheri வைத்திய தலைவர் தானே, அது உறுதி தான், 100% உறுதி. நான் தான் Chavakachcheri எம்எஸ். இதுவரைக்கும் நான் போய் கேட்டேன் மினிஸ்ட்ரியில் எனக்கு ஏதாவது கடிதம் அடித்திருந்தால் அந்த தாங்க அந்த ஃபைலே ஒழிச்சிட்டேன்.
அரசியல் வருகை வேண்டாம். எனக்கும் அரசியலுக்கும் ஒரு சம்மந்தம் இல்லை. அரசியல் புள்ளிகளை ஒன்றா இணைக்கிற வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறேன். சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கேன். என்ன மத்தியானம் சாப்பிடல, பட் காலமாக சாப்பிட்டேன். யா தலைமை தமிழன் என்று சொல்லுடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு போட்டுக்கிறீங்க. நீங்கள் என்ன முடிவெடுத்திருக்கிறீர்ப்ப? நான் என்னடா எடுக்கிற முடிவு, சனம் எடுக்கிற முடிவு தான் என்ன முடிவு. அரசியல் என்று யாரோ கேட்டிருக்காங்க. அரசியலுக்கும் சுகாதார மாற்றத்துக்கும் ஒரு சம்மந்தம் இல்லை. அரசியலை பாவிச்சு வந்து சுகாதாரத்துறையை மாற்றுறது தான் நான் எப்போவுமே சுகாதாரத்துறைக்குள்ள தான் நிற்பேன். பட் அதில் சகல அரசியலையும் எப்படி பாவிக்கணுமன்றது எதிர்கால காலத்தில் மக்கள் புரிஞ்சு கொள்வார்கள். டாக்டர், நீங்கள் Chavakachcheri விட்டு நீங்கள் போகக்கூடாது. எங்கே ஆரம்பமான அந்த பிரச்சனை அங்கேயே முதல் முடிவு வர வேண்டும். நீங்கள் இப்படியே இயல்பிலே இருக்க வேண்டும். சிரித்த <laughs> yes, I will come back to Chavakachcheri. Tellippalai நிறைய பேரை போடணும், வேறு லெவல். அவங்க தானே ஓடி போய் அட்மிட் பண்ணுறேன்னு சொல்லிக்காங்க. அதில் பிரச்சனை வரான்னு நினைக்கிறேன். வைத்தியர் இவ்வளவு பிரச்சனை சொல்கிறீங்க. அடுத்ததாக எங்களோட திட்டம் ஒன்றில்லை, திட்டம் கணக்கு இருக்குது. அம்பரா துணியில் அம்புகள் கணக்கு இருக்குது. தேவையான நேரங்கள் எடுக்கப்படும். ப்ரௌட் ஆஃப் you doctor அது என்று எழுதியிருக்காங்க. அது பிரச்சனை இல்லை. திருகோணமலைக்கு வாங்கோ என்று சொல்லி யார் ஒரு உமா பிரதீபா போட்டுக்கிறீங்க. திருகோணமலைன்றது எங்களுடைய வடக்கு கிழக்கில் வந்து முக்கியமான இடம். அங்கேயும் நாங்கள் மாற்றங்களை செய்வோம். சமுடித்த இன்டர்வியூ கேட்டீங்கன்னா நான் சமுடித்த கடிக்க ஃபோனையும் கட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். சமுடித்த வாழ்க்கையில் போட நினைக்கிறேன். சமுடித்த வீடியோவை போடுங்கன்னு சொல்லி பெரிய இடத்துக்கு ப்ரெஷர் பண்ணியிருக்கிறேன். சமுடித்த சொல்லுங்க வீடியோ போட சொல்லி, அப்போ தான் என்னோட மற்ற பக்கத்தையும் ஆக்கள் பார்க்கலாம் வந்து. jaffna ஹாஸ்பிட்டல் வேலை ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி கனநாளம் ஆயிட்டுது. அதுக்குரிய பிரச்சனைகள் 16ஆம் தேதி மாண்புமிகு எங்களோட his excellency president வந்து அதுக்குரிய வேலையில் பார்ப்பார். அங்கே இருக்கிறவர்களுக்கு மாற்றங்கள் வரும். அவை வந்து அந்த இன்கொயரிஸ் முடியும் வரைக்கும் அவை குற்றஞ்சாட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அதில் அவை வந்து புது இடங்களுக்கு மாற்றமாக போவீங்க. இப்போ வேலை எங்கே டாக்டர்? இப்போ லீவில் நிற்கிறேன்டாப்பா. திங்கக்கிழமையிலேருந்து வேலை ஸ்டார்ட் பண்ணும். சூரியன் எஃப்எம் அந்த இது வந்து சூரியன் எஃப்எம் வந்து அப்படி பிள்ளையான இது ஒன்றை விடக்கூடாது. அப்படி விட்டதுக்கு நான் சூரியன் எஃப்எம்முக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுப்பேன். நன்றி. டொரண்டோவில் இருந்து பி சேஃப் என்று போட்டிருக்கிறீங்க. ஞானக்குரு ராகுலன் வெரி ஸ்மார்ட் அண்ணாண்டு போட்டிருக்கிறீர்கள். வவுனியா ஹாஸ்பிட்டல் வாங்க ப்ரோ. சார் நீங்களே கூப்பிட்ட அப்புறம் வராம விடுறது எப்படி பிள்ளைன்னு ஜோதிச்சு பாருங்க சோனன் சார். நாங்கள் வருவோம் வவுனியா ஹாஸ்பிட்டல், கட்டாயம் வருவோம். அங்கேயும் கணக்கு விஷயங்கள் முதலே நடந்தது. அங்கே ஒரு எம்ஓ பிளானிங் கொண்டு டிப்யூட்டி டைரக்டர்னு சொல்லி சீல் அடித்து கொண்டு இருக்கிறாராம்னு கேள்விப்பட்டா நாங்கள் அதையும் கேட்போம் சார் ஒரு நாளைக்கு. ஓகே, சிவபாலன் பொன்னுத்துரை is வாட்சிங் சார். திருவண்ணாமலைக்கு உங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். ரியல் ஹீரோ தான். அடே இப்படியெல்லாம் எழுதக்கூடாது நீங்கள். வச்சுருக்கோம். மண்டே சாவச்சேரியாக வருவீங்க டாக்டர். வீட்டை போகாமல் வேறு எங்கடா போகிறது?
Are you going to Chavakachcheri கேட்டுக்கிட்டீங்க. Chavakachcheri வந்து எனது வீடு. நான் அங்கே 2018லேருந்து 2021ஆம் ஆண்டு தனியாக ஒருத்தர் பிள்ளையை வச்சு கொண்டு வாழ்ந்த நான். அதால் Chavakachcheri வீட்டுக்கு நான் போகாமல் இருக்கிறது விடையிலாது தானே. இப்போ welcome to Chavakachcheri. Chavakachcheri க்கு தான் வருவேன், அதில் ஒரு டவுட்டுமே இல்லை. என்ன ஒரு விஷயம் வந்து சுகாதார அமைச்சர் செயலாளர் வந்து மிக தெளிவான சொன்ன விஷயம் வந்து என்னென்றால், Chavakachcheri க்கு அவர் சொன்னார், நான் சொன்னேன் 17.5 மில்லியன் சாமான்கள் ஒதுக்கி இருக்கணும், அரசியல் மட்டும் வேணாம்னு சொல்லியிருக்கீங்க. கட்டாயம் அரசியலுக்கு நான் போக மாட்டேன். நான் அந்த அந்த ஒதுக்கின சாமான சம்பந்தமாக சுகாதார செயலர் சொல்லிக்க அதை போகட்டும், அதை எடுத்து களவெடுத்தவங்க போகட்டும், நான் அதை விட பெருமதியான காசை வந்து Chavakachcheri க்கு ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு அது காணும். Chavakachcheri யை நான் வெண்டு Chavakachcheri க்கு நான் செய்ய வேண்டிய எல்லாமே ஆல்ரெடி செய்துட்டேன். வணக்கம் டாக்டர். புலம்பெயர்ந்த தமிழர்களை சூமடா நாளை 5 மணிக்கு இணைந்து அவர்கள் நேரடியாக சந்திக்க முடியாது. கட்டாயம் இப்போ கூட ஃபேஸ்புக்லையும் இணையலாம், நான் சூம்லையும் இணைவேன். உங்கள் கண்ணில் தூக்கம் இல்லை, நன்றாக தூக்கம் இல்லை. அடே பாவி, இப்படி எழுதிட்டியாடா. தூக்கம் நேற்று நல்லா நிறுத்துறோன்னாண்டா. ராதிகா ப்ளீஸ் ப்ரொவைட் தவறான எங்கள் கணக்கில் இருக்கணும். ஓகே, உங்கள் பாதுகாப்பு தனியாக தான் நிற்கிறேன்டாப்பா, ஒருத்தரும் இல்லை. Welcome to Canada. ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்கடாப்பா, பின்ன அதுக்காண்டி தான் வந்து சொல்லிடுவாங்க. God bless you, please call me Amalavaran Amal. Right, நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார். அண்ணா டாக்டர் தொப்பி தொப்பி. நான் ஒரு கேஷுவலாக செய்த இன்டர்வியூ வந்து சில பேர் மட்டை அடிச்சிருக்கிறேன். நான் ஒரிஜினல் இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், என் குணம் தெரியும் அதில். Chavakachcheri அதிகாரி டாக்டர் ரஜீவன் சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த கடிதத்தை நான் கேட்டு நான் அதையும் தரமாட்டேன்னு ஒழிச்சிட்டேன். எனக்கு கடிதம் ஒன்றும் கையில் வரையில. யாழ்ப்பாணத்து தமிழன்றில் பெருமை கொள்கிறேன் உங்களோட பணி. ஓகே, முல்லைத்தீவு பக்கம் ஒரு கால் தலையை காட்டுங்கோ. அங்கேயும் ஒரு டிப்யூட்டி டைரக்டராக வந்து ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் ஒரு ஆள் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார். அவரும் பிரச்சனை செய்கிறார் எல்லாம் கேள்விப்பட்டேன் நான். பொதுமக்களுடைய பிரச்சனையை நான் தொடங்கிட்டேன். இனி பொதுமக்கள் தாங்களே பார்த்துக்கொள்ளும். வேலையை தொடங்க, மக்களை மறக்க வேண்டாம், மக்களை மறக்க வேண்டாம் எழுதிவிட்டாங்க நினச்சா. வைத்தியசாலை. ஓகே, கசுபதி ஜெயசுதன் is வாட்சிங். இனி உருவாகும் டாக்டர் இவரை போல முடனாக பார்க்க வேணும். அண்ணா உங்களுக்கு கடவுள் கட்டாயம் தண்டனை கொடுப்பான், உங்கள் பணியை தொடருங்க. அடி பாவி, கட்டாயம் தண்டனை கொடுப்பான் எழுதிவிட்டான். ஆம் நலம். வடக்கு கிழக்கும் உங்கள் பாதகங்கள் பதிய வேண்டும். நான் வடக்கு கிழக்கில் தான் பிறந்தேன். அபிநயா அடி நான் நல்லா இருக்கிறேன், மேல மேலன்னு சொல்றாங்க. நான் இதை விட பெரிய ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் நேராக பார்த்தவன். அப்போ Chavakachcheri க்கு வாரீங்களா டாக்டர்? ஓம், திங்கட்கிழமை சந்திப்போம். எஸ், அது கட்டாயம் நடக்கும். வைத்தியசாலைக்கு வரும் உறவுகளை மதிப்போடு நடத்துவதற்கு ஏதாவது செய்யுங்கள்னு சொல்லியிருக்கீங்கள். என்னுடைய டாக்டர்மார் தவிர்ந்த அதில் 19 டாக்டர்ஸ் பிரச்சனை இல்லை. மற்ற ஒரு டாக்டர்ஸும் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறது, அவை அப்படியே அவைக்குரிய மாற்றங்கள், அது ட்ரைனிங் நீட் அனலைசிஸ்ன்னு சொல்கிறது, அட்மினிஸ்ட்ரேஷனாக செய்வேன் நான். அங்கே இருக்க ஸ்டாஃபுண்ட மெனர்லேயே மாற்றி காட்டுவேன் நான். எஸ், சில பேர் சொல்லியிருக்கீங்க Chavakachcheri வைத்தியசாலை நாங்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு.
Doctor, what is in that new interview கொடுத்துருக்கிற அந்த சமுடிதத்துக்கு சமுடிதம் இவ்வளோ நாள் இவ்வளோ நேரமும் போடையிலேண்டா நீங்கள் விளங்கிக்கொள்ளும் சமுடிதை வந்து எவ்வளோ பயப்படுறாருண்டு. மருத்துவத்துறையில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்குறோம். நானும் அதைத்தான் பார்க்குறேன். வெளியில் போய் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பேசினேன், வெளியில் போய் செய்தால் தான் டப்புன்னு நாங்கள் செய்யலாம் என்று சொல்லி. மருத்துவர் ரஜீவிடம் 3 பார்மசிகள் உள்ளன. இவர் மக்கள் சேவை எப்படி? இதை நான் சொல்ல தேவையில்லை. There are so many mistakes in Vavuniya. Vavuniya hospital வாங்க sir. Salute for you sir. Soonan Gunasingam sir, இது உங்கள் அன்பு கவனத்துக்கு. சிடிபியில் ஒர்க் பண்ணுறேன் அடையே பஸ்ஸால் அடிச்சு போடாங்கடாப்பா. உங்கள் பணி தொடர வேண்டுமென்னா ஓகே, அது ஓகே. புலம்பெயர்ந்த மக்கள் என் பின்னால் இருக்கிறான்னு சொல்லி போட்டிருக்கிறீங்க, சந்தோஷம். தயா உடனெல்லாம் உங்களுக்கு தமிழ் மக்களின் ஆதரவு எப்பவும் இருக்கு. நீங்கள் எடுக்கும் இந்த மாற்றம் நாடு. என்னை எதிர்த்தவர்களும் என்னை விரும்புகிற அளவுக்கு நான் என்னுடைய கருத்துக்கள் வந்து அவர்கள் விளங்காட்டி அதை நான் அவர்கள் வடிவாக சொல்லிக் கொடுப்பேன். என்னை எதிர்த்தவர்களும் என்னை விரும்புவார்கள். மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்கீங்களா அப்போ? ஓகே. வைசாலிக்கு வந்து என்ன ஒரு அந்த அந்த பிள்ளைக்குரிய அதாவது வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் யூடியூபர்ஸ் ஜூஸ் this ஒரு சாதாரணமாக ஒரு பிரச்சனை ஒன்று வந்து சொன்னால் ப்ரிலிமினரி இன்கொயரி என்று கால் பண்ணுறாங்களோ, அதுக்கு பிறகு ஒஃபிஷியல் இன்கொயரி எப்பயோ கால் பண்ணியிருக்கணும். அதை ஒன்றும் கால் பண்ணலன்னு நான் கேள்விப்பட்டேன். நான் அங்கேயே பிள்ளை இருக்குது. ஒரு குழந்தையின் கை துண்டிக்கப்பட்ட இதுக்கு வந்து தனியாக ஒரு நர்ஸ் மாதிரியோ தனியாக ஒரு டாக்டர் மாதிரியே சொல்ல இயலாது. அதில் சில நேரங்கள் சில சில தவறுகள் நடந்திருக்கலாம். அது என்ன நடந்தது என்று தேடி பார்க்குற உண்மையான என்னென்னு சொல்கிறது. ஓகே, போலீஸ் போகிறீங்கள் போங்க, பரவாயில்ல, நாங்கள் இதெல்லாம் இருக்கோம். செய்யும் என்ன நடந்த என்று சொல்லியோ ஓகே, என்ன நடந்தன்னு சொல்லி நடக்கிற இதுகளை கூட அவைகள் வந்து ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரி கங்காளியே செய்யலை என்றால் உங்களுக்கு விளங்கி இருக்கணும். இது வந்து ஒரு மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் டாப் லெவல் பிழை. Welcome to London doctor. பெரிய வசனங்களை சொல்லி இதில் டைப் பண்ணி விட்டுறாங்க. இப்போ இந்த வேணும் பாரு, லண்டனுக்கு வாரத்துக்கான தான் நான் இவ்வளோ செய்தேன்றுவானுகள். கிழக்கிலையும் மாற்றம் வரும். அங்கேயும் என்ன மாதிரி ஒரு ஆளை தேர்ந்தெடுங்கோ. கிழக்கிலையும் பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் பண்ண வேணும். வைத்தியர்கள் 8லேருந்து 4 மணி மட்டும் இருக்கிறதும், இந்த GMOயை கார் பாசல பாவிக்கிறதும், நான் நினைக்கிறேன் ஜிஎம்ஓ, நான் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்தால் இந்த ஜிஎம்ஓ என்ற கார் பாஸ் வந்து அதை பாவிக்கிறது, அதை கொண்டு பெட்ரோல், அதை பாவிச்சு பெட்ரோல் செல்ல நாங்கள் வந்து கார் பாஸ் வந்து கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். அது ஒரு ஒஃபிஷியல் கார் பார்க் ஆக்கி எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரே மாடல்லே அதை ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய மாதிரி டாக்டர்ஸுன்ற கார் பாஸை வந்து ஒரு ஒஃபிஷியல் டாக்குமெண்ட் ஆக்கி அதை ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய மாதிரி விண்ட்ஸ்க்ரீனில் வந்து நாங்கள் அதை பேஸ் பண்ணி அது அந்த அந்த கார் பார்க்கை ஸ்கேன் பண்ணினால் இந்த டாக்டர் இந்த டைம் எங்கே வேலை செய்கிறான்னு சொல்லி ஒரு கொஞ்சம் டெவலப் ஆகிற மாதிரி சிந்திக்கணும். ஏனென்று சொன்னால் அந்த கார் பாஸுகளை பாவிச்சு கொண்டு டாக்டரோட காசு பாஸை பாவிச்சு கொண்டு குடுக்கல் கொண்டு போகிறாக்களும் இருக்கணும். உங்களுக்கு கிணறு உங்களுக்கு போலீஸ்காரர் வந்து இதை பார்த்து கொண்டு வந்தால் உங்களுக்கு விளங்கும். நான் சிந்திக்கிற மாற்றம் வந்து சாதாரணமாகவே எல்லாருமே சிந்திக்கிறது தான். நான் ஒரு வைத்தியனாக சொன்னபடியால் பொதுமக்கள் ஏற்றுக்கொண்டுச்சுன்னா இந்த ஜிஎம்ஓஏ கார்பாக்ஸ் தொழிற்சங்கங்கள் வந்து மக்களோட குரலை ஒழிக்கிறத வந்து ஒரு நாளுமே, அதாவது வந்து மருத்துவ சேவை என்றது வந்து ஒரு அடிப்படை சேவையை விட மோசமானது. அதாவது வந்து உயிரை பாதுகாக்கிற சேவை. அதுக்கு நாங்கள் தொழிற்சங்கமாக ஸ்ட்ரைக் பண்ணி சாக விட்டு பார்க்குறோம். எங்களோட உரிமையை தாண்டி கேட்குற அந்த வைத்தியர்கள் 25 பேர்ல எனக்கு விளங்கையில் அவ இப்போ வந்து என்ன மாதிரியான மருந்துகள் அங்கே கொடுப்பினமண்டு எப்படியோ இந்த சனம் எனக்கு எதிராக போராடின சனமண்டு தெரிஞ்சால் அவிட்ட சைன் எல்லாம் வேண்டி கொண்டிருக்கணும்னு கேள்விப்பட்டேன் நான். அப்போ அவ சைன் பண்ண மாட்டோம்னு சொன்னால் அவைக்கு என்ன மருந்துகள் ஏற்றிவினம்ன்றதெல்லாம் பெரிய ஒரு கேள்விக்குறி. சுகாதார அமைச்சு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காம பெரிய பிளவிட்டு கொண்டிருக்குது. நான் திரும்பவும் சொல்றேன், அந்த 25 டாக்டர்ஸுக்கும் இன்கொயரி இருக்கிறபடி அவை மாற்றி இருக்கணும் முதலாவது. மற்றது 3 நாள் அவை கொலை செய்ய விட்டுட்டு போயிட்டு திருப்பி வந்து அங்கே என்ன மாதிரியான ஒரு சேவையை எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி பலத்த சந்தேகம் இருக்குது. அது சம்பந்தமாக ஒவ்வொருத்தரும் மாறி மாறி கால் பண்ணி சொல்லி கொண்டிருக்கிறீங்கள். உண்மையாகவே கஷ்டப்பட்ட சனம் தான் Chavakachcheriக்கு போகும். அதாவது வந்து யாழ்ப்பாணத்துக்கு போக இல்லாத 3 நேரமும் சாப்பாடு கொண்டு வர இல்லாத சனம் தான் Chavakachcheriக்கு போகும். அப்போ நாங்கள் சுகாதாரத்துறையை பாவிச்சு நான் இன்றைக்கு உங்களுக்கு ஓட்டுறவும் செய்து கிளாக் பண்ணணும், உங்களுக்கு பேஷண்ட் நான் மருந்து அடிக்கணுமெண்டா சைன் வைங்கோ வைத்தியர் அர்ச்சுனாக்கு எதிராகன்னு சொல்லி கடிதம் எடுக்க யாராவது கேட்டால் அவைக்கு துணிஞ்சு அடியுங்கோ. அது 100% பிழை. அவைக்கு துணிஞ்சு அடியுங்கோ, 2 பேருக்கு அடி போட எல்லாம் நடக்கும். நாளை லீவு முடிவாக கூறுகிறீர்கள், அடுத்த நடவடிக்கை என்ன கேட்டீங்க? நாளைக்கு லீவு முடிஞ்சால் நாளைக்கு வேலை தொடங்கும். சில பேர் தாங்களும் பிரபல்யமாகலாம் என்றதுக்காண்டி சில கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கணும். அவை பிரபல்யமாகறதுக்கு அவைக்கு ஒரே ஒரு வழி, உடுப்பை கலட்டிட்டு ஓடிட்டு ரோட்டில். இப்படியும் எழுதியும் பிரபல்யமாகன்றது எனக்கு விளங்கல. So you got back on duty, everybody வாட்சிங், don't talk too much brother. Okay, so good. Jamananda sir is looking at me.
அப்போது என்ன செய்யணும்? வெளிப்படை தன்மை இல்லாமல் டிவியில் பேசுவோமா? வெளிப்படையாக பேசினதுக்கு நன்றி. பணி தொடர என் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. மக்கள் சப்போர்ட். நான் எனக்கு ரஜீவ் என்ன செய்ய போகிறார் டாக்டர்? காலம் அவர் 8 மணிக்கு அவராகவே ஓடி போய் ஆர்டிஹெச்எஸ்லையும் பிடிஹெச்எஸ்லையும் நிற்பாருன்னு எதிர்பார்க்குறேன். அண்ட் அது எந்த ஹாஸ்பிட்டல்? எனக்கு என்ன கடிதம் தெரியல. நான் கேட்டு நான் கடிதத்தை தாங்க, நான் இங்கே கொழும்புலேயே சைன் பண்ணுறேன், அப்போ ஈஸின்னு சொல்லி கடிதம் தெரியல. மற்றது பெரிய கட்ட அரசியல் காய் நகர்த்தல் வந்து நடந்து கொண்டிருக்கு என்னை சுற்றி. நான் அதில் சிக்கப்படாமல் முடிஞ்ச வரைக்கும் நழுவி கொண்டிருக்கிறேன். ஒரு சில அரசியல்வாதிகள் தான் இந்த வேலையில செய்து கொண்டிருக்கணும். சில அரசியல்வாதிகள் வந்து மக்கள் நலனுக்காண்டி போராடினோம். அவை சம்பந்தமான கருத்துக்களை நான் இதில் வெளியிட விரும்பவில்லை. ஏனென்றால் நான் அவையே இணைத்து ஒரு தமிழர்களை ஒரு குரலுக்கு கொண்டு வரணும் என்று ஆசைப்பட்டு நான் இந்த பிரச்சனைக்கு. Chavakachcheri யை விட்டு நீங்கள் போகக்கூடாதுன்னு ஆரம்பித்த பிரச்சனை நான் போகக்கூடாது. நான் என்னடாப்பா என்னுடைய வீட்டை விட்டு போகிறேன். What action I going to take against JMO Pranavan sir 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 sir? அவருக்கு எதிரான ஆக்ஷன் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணப்பட்டு விட்டது. Why they did not give a letter? Don't think about politics. அவை ஏனென்றால் அவர் அந்த கடிதங்கள் தாரது வந்து சட்ட நடைமுறைகளுக்கு எதிரானதாகவும், மற்றது ஒரு மனித உரிமை மீறல்களும் சம்பந்தமாக நான் வந்து ஹியூமன் ரைட்ஸில் வந்து அந்த கடிதங்களை நான் பாவிக்கலாம் என்றபடியால் அவர்கள் தருகிறார்கள் இல்லை. அரசியல் கூட கதைப்பதாக வந்து குற்றச்சாட்டுகள் வருகிறது. அது சம்பந்தமாக உங்கள் கருத்து என்னென்னு கேட்டுக்கிறீங்கள். உண்மையாகவே இந்த வைத்தியர்களுடைய பிரச்சனையை பொதுமக்கள் பிரச்சனையாக மாற்றி அது பொதுமக்கள் பிரச்சனை என்றதை வந்து அரசியல் வந்து அரசியல்வாதிகள் கையில் எடுத்திருக்கணும். அந்த நேரத்தில் வந்து நாங்கள் கிரவுண்டில் போய் நின்று கொண்டு விளையாடாமல் நான் அந்த நேரம் என்ன செய்யலாம், சும்மா நிற்கலாம் கிரவுண்டுக்கு நடுவில். நானும் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ன்றதை காட்டுவேன். என்னை வேலையை விட்டு நிப்பாட்ட முடியுமான்னு கேட்டுக்கிறீங்க. நானே கேட்டேன்னா நேற்று ஒரு ஒட்டையை தாங்கும் நான் எழுதி ரிசிக்னேஷன் லெட்டர் தாரேன். என்னை வேலையை விட்டு நீக்கியதான ஒரு இழிப்பழியை உங்களோட வரலாற்றில் ஏற்படுத்த வேணாம்னு வேண்டி எழுத வழி கிடைக்க இல்லை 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 வேண்டாம் எழுதவன் சொன்னவே என்னுடைய ஃபோனை பறித்து அதாவது நடந்த விஷயம் நான் லைவ்ல போட்டுருவேன். அவ கேட்ட விஷயம் இப்போ இந்த சாதாரணமாக ஒரு விஷயத்தை நாங்கள் கதை கேட்கல, எங்களை சரியோ பிள்ளையோ அது லைவ்ல பப்ளிக் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு கோர்ட்ஸில் நடக்கிற விஷயங்கள் கூட கேமராவால் வந்து லைவ்ல வந்து ஒளிபரப்பி கொண்டு பின்ன அதான் வெளிநாட்டுக்கும் அங்கே ஸ்ரீலங்காவுக்கும் உள்ள வித்தியாசம். சுகாதார செயலாளர் மஹிபால சார் அவர்களும், so DGHS director general health services Asela Gunawardena sir அவர்களும், DDG MS1 Panapitiya sir அவர்களும் என்னுடன் கிட்டத்தட்ட 4 மணித்தியாலம் என்னோட கதைத்த போது என்னுடைய ஃபோன்கள் பிடுங்கப்பட்டு அவர் இப்போ வரிக்கப்பட்டது. இது வந்து எதுக்கு ஒப்பானது என்றால், எமது தலைவர் ஒரு காலத்தில் வந்து இந்தியாவுக்கு அழைக்கப்பட்டு சமரசம் பேசுவதற்காக கூட்டப்பட்டு கடைசியில் முதுகிலே குத்தப்பட்ட அதே வரலாறைத்தான் இன்றைய குத்தியிருக்கிறார்கள். அந்த நேரம் நான் படித்திருக்கிறேன், இந்தியாவின் மிகப்பெரிய தமிழ் அரசியல்வாதி ஒருவர் வந்து தலைவருக்கு வந்து அந்த நேரம் உதவி செஞ்சதாக நான் படித்திருக்கிறேன். அதே உதவி வந்து இன்றைக்கு ஒரு சில மணித்தியாலங்களில் வந்து நான் போய் சந்திக்க போகிறேன். அப்போ அவ வந்து இந்த இவையை விட பெரிய ஆக்கள், இது வந்து அரசியலை கொண்டு வந்து நீங்கள் விளையாடுவீங்கன்னு சொன்னால் அந்த விளையாட்டிலும் நான் கெட்டிக்காரன்ன்றதை காட்டுறதுக்கு எனக்கு கன நாள் செய்யலாது. இதுதானா உங்களுடைய இலக்கம் என்று நம்பரை கேட்டுக்கிறீங்க? ஆமாம், அதுதான் என்னுடைய இலக்கம். ஏன் நீங்கள் மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு வரக்கூடாது? மட்டக்களப்பு வைத்தியசாலை நன்றாக இயங்குவதாக எனக்கு சொல்லப்பட்டுள்ளது. சுப்பிரமணிய பிரபா வந்தால் சேர்த்துக் கொள்வீர்களா? நான் வந்து கரப்பான்களை பொக்கெட்டுக்குள் வைத்துக் கொள்வதில்லை. நீங்கள் அரசியலுக்கு வர வேண்டும், அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கு நன்றி. பட் நான் மருத்துவத்துறைக்குள்ளேயே எப்பவுமே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். மருத்துவத்துறை சம்பந்தமான ரிஃபார்மேஷன் செய்யத்தான் நான் ஆசைப்பட்டேன். நான்.